அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Vikravandi பகுதியில் Saint Mary's matriculation higher secondary ஸ்கூலில் ரியாலட்சுமி அப்படிங்கிற ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய மாணவி செப்டிக் டேங்க்கில் விழுந்து இறந்த ஒரு சம்பவத்தை தொடர்ச்சியாக அந்த மாணவியோட இறந்து போன மாணவியோட பெற்றோர்கள் அடித்த ஏகப்பட்ட பொய்கள் இன்னைக்கு அம்பலமாயிருக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஏன்னா டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Saint Mary's matriculation higher secondary school விக்கிரவாண்டியில் LKG படிச்சுக்கிட்டு இருந்த ரியாலட்சுமி அப்படிங்கிற ஒரு மாணவி செப்டிக் டேங்க்கில் விழுந்து இறந்து போன ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அந்த ஸ்கூலுடைய சேர்பர்சன், ஹெட்மாஸ்டர் மற்றும் அந்த அந்த கிளாஸ் டீச்சர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க, ரிமாண்ட் பண்ணப்பட்டிருந்தாங்க மக்களே. அந்த ரிமாண்ட் பண்ணப்பட்டு பெயிலுக்காக அவங்க மூவ் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் அன்னைக்கு பெயில் அங்கே ஹியரிங் வருது விக்கிரவாண்டியோடைய ஹை விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில். அந்த சமயத்தில் இந்த மாணவியுடைய பெற்றோர்களும் ப்ளஸ் அவங்களுடைய சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு சில அட்வொகேட்ஸ் தான் சேர்ந்து சிசிடிவி பதிவு கேட்கணும் பார்க்கணும்னு கேட்டிருந்திருக்கிறாங்க. சிசிடிவி பதிவை பார்க்கணும்னு கேட்ட உடனே அதற்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு சிசிடிவி பதிவில் காமிச்சிருக்கிறாங்க காவல்துறையினர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோ, ஒரு சிசிடிவி பதிவு காமிச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஃபோனில் ஷூட் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் லிபரலாக இருந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் எக்ஸாம்பிள் பாருங்கள். ஏன்னா அவங்க வெளியே வந்து சொல்கிறாங்க, எங்கள் கெடுபிடி இருந்துச்சு, எங்களை வந்து சுற்றி சுற்று போட்டாங்க, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு, ஸோ நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை அளந்து விட்டுருந்தாங்க மக்களே. ஆனால் உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அவங்க போனவங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு சிசிடிவி பதிவு பார்க்கும்போது லிபரலாக இருந்திருக்கிறாங்கன்ற உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிசிடிவி பதிவை வந்து அவங்க செல்ஃபோனில் கேப்சர் பண்ணுறாங்க. செல்ஃபோனில் கேப்சர் பண்ணும்போது அதற்கு என்னென்ன மாதிரி நேரட்டிவ் அவங்க செட் பண்ணமோ அந்த நேரட்டிவை சைமல்டேனியஸாக கூடவே அந்த செல்ஃபோன் பதிவோடு சேர்த்து இதுவும் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி அவங்க அழகாக அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு சிசிடிவி பதிவை பார்க்கும் பொழுது அதுவும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப எடுக்கலை, முன்னாடியே ஃபுல் பதிவை போட்டு காமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன பதிவு கேட்டாங்களோ எல்லா பதிவையும் இன்க்ளூடிங் அந்த குழந்தை எப்போ அந்த பாத்ரூம்காக போகுது, ஏன்னா லாங் ஷாட்ல தான் சிசிடிவி கேமரா பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த குழந்தை பாத்ரூமுக்கு போகிறதுக்கு அந்த கேட் வழியாக, அந்த கேட்டுடைய அந்த ஒரு என்ட்ரன்ஸ் கேட்டு வழியாக பார்த்தா தெரியும், அந்த இடத்துல கிராஸ் பண்ண அந்த ஃபுட்டேஜும் காமிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு மொத்த ஃபுட்டேஜும் ப்ளே பண்ணி காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க கேட்டு அந்த ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜை ப்ளே பண்ணி காமிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அதிலிருந்து ஒரு சில ஃபுட்டேஜ் திரும்ப ப்ளே பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அப்படி ப்ளே பண்ணி கேட்டதப்போ அந்த இடத்துல இவங்க அவங்க செல்ஃபோனை வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டு சைமல்டேனியஸாக இவங்க ஒரு நேரட்டிவ் கொடுக்குறாங்க, ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்து அந்த கமெண்ட்ரியையும் சேர்த்து ஷூட் பண்ணிவிட்டு அதை வந்து கொண்டு போய் மீடியாவில் கொடுத்து போட சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையான தகவல் மக்களே. ஸோ பெற்றோர்களுக்கு எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் காண்பிக்கப்பட்டாகிவிட்டது அப்படிங்கிறது முதல் தகவல். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்து சொன்னாங்க, நாங்கள் மொத்தமாக காட்டவே இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்தது காவல் நிலையத்தில் அவங்க பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் சுற்று போட்டாங்க, ஸோ நாங்கள் பாதுகாப்பு இல்லாமல் வெளியே வந்துட்டோம்னு சொன்னாங்க. இது இரண்டுமே பொய் தகவல்ன்ற தெரிய வந்திருக்கிறது மக்களே. மூன்றாவது தகவல் பார்த்தீங்கன்னா, இவங்க எடுத்த அந்த சிசிடிவி பதிவை இவங்க அந்த குச்சியை விட்டு தொலாவுற வரைக்கும் தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கொடுத்துருக்க மாட்டாங்க மீடியாவுக்கு. அது வரைக்கும் நேட்டிவ் செட் பண்ணிவிட்டு இந்த பாருங்க, ரெண்டு மணி பதினாலு செ செகண்டு ஐம்பத்தி ரெண்டு மைக்ரோ செகண்டில் வந்து ஒருத்தவங்க வந்து பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து ஒரு குழந்தை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. வந்து ஒரு அஞ்சு செகண்ட்லேயே, அதாவது ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் ஐம்பத்தி ஏழு செகண்ட்லேயே அந்த குழந்தைய தூக்கிட்டு போன அந்த பெண்மணி வந்து திரும்ப ரிவர்ஸ் போயிருப்பாங்க. அதுதான் என் குழந்தை, அப்போது அந்த குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு நாடகமானாங்க அப்படின்னு இவங்க நாடகமானாங்க மக்களே. அந்த காவல் நிலையத்திலையும் சொல்லப்பட்ட விஷயம் என்ன தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிடையாதுமா, உங்கள் குழந்தை ஒன்று ஒன்றே முக்கால் மணி சமயத்திலேயே கிராஸ் ஆகி போயிருக்கு பாருங்க, அதான் உன் குழந்தை, இந்த குழந்தை அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க, இது அந்த ஸ்கூலில் உள்ள குழந்தைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்துருக்கிறாங்க. அவங்க கிடையாது கிடையாது, ஒன்றே முக்கால் மணிக்கு போனது என் புள்ள கிடையாது, இதுதான் என் புள்ள, என் பிள்ளைய தூக்கிட்டு வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள காவல் நிலையத்திலையும் ஒரு நாடகத்தை போட்டிருக்கிறாங்க இவங்க. அதற்கு பிறகும் இங்கே வந்தும் அதே நாடகத்தை அரங்கிட்டு இருக்காங்க மக்களே. இந்த ஒரு சிசிடிவி பதிவு அப்படிங்கிறது ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. வெளியிட்டதுக்கு அப்புறம் நமக்கு தெரியுமே மக்களே, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் போட்டாங்கன்னா உடனே அதை தொட்டு தொட்டு தொட்ட தொட்டக்குற மாதிரி எல்லா மெயின் ஸ்ட்ரீம் போடுவாங்க அதை. ஏன்னா ஐயோ அவங்க மட்டும் அதிகமான டிஆர்பி ஏறிடுமோ, நம்ம கம்மியாயிருமோ, நம்ம போடாமல் போனால் நம்மளுடைய இது குறைஞ்சிருவோம், மோசு குறைஞ்சிருமோ, எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிசிடிவி பதிவு போட்டதுக்கு பிறகு நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், இல்லை இது வந்து அந்த குழந்தை கிடையாது, இது வேறு குழந்தை சொல்லியிருந்திருப்போம். ஸோ இன்றைக்கு என்ன என்ன சொல்லியிருக்காங்க காவல்துறைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா தூக்கிட்டு போகிற குழந்தையின் பெயர் காருண்யா, அந்த பெண்மணியின் பெயர் தமிழரசி. அவங்க அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்திருக்காங்க காவல்துறை. நம்ம we can say that அன்ரீசனபிள் சொல்லலாம் மக்களே. நம்ம நேற்றே சொன்னோம், இது வந்து முழுக்க முழுக்க அந்த பெற்றவங்க நாடகம் ஆடுறாங்க, இது உண்மை கிடையாது, அந்த குழந்தை வேறு ஒருவருடைய குழந்தை அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். ஏன்னா அந்த குழந்தையை நம்ம எப்படி பண்ணியிருந்தோம்னா, அந்த குழந்தை சில விஷயம் விசாரித்து பார்க்குறோம், அந்த குழந்தை இந்த குழந்தை தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கிட்டு வருவாங்க, அது ரொம்ப சின்ன குழந்தை. ஸோ ஒரு வயதுக்குள்ளான குழந்தைன்னு தெரிய வருகிறது. அந்த குழந்தை இப்படி தூக்கிட்டு வருவாங்க அந்த அம்மா தமிழரசி அப்படிங்கிறவங்க. ஆனால் இந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட மூன்றரை வயசு மூன்றரை வயசு ஆகுது. இந்த குழந்தை இப்படி தூக்கிட்டு வர முடியாது, இது பெரிய குழந்தை, ஒன்று தோல் தூக்கி தூக்கிட்டு வரணும்.
ஸோ இந்த குழந்தை அந்த குழந்தை கிடையாது அப்படின்றத உறுதிப்படுத்திருக்காங்க காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் தமிழரசி அப்படிங்கிற ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃபு அவங்க அவங்க பெத்த குழந்தை தான் காருண்யா. அந்த குழந்தைய ஸ்கூல்லே வச்சு ப பராமரித்து பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது மக்களே. இதற்கு மேல் பொய் செய்திகளை பரப்ப வேண்டாம்ன்றது காவல்துறை எச்சரிக்கையாக கொடுத்துருக்குறாங்கன்னு தெரிய வந்திருக்கிறது மக்களே. நீங்கள் பாருங்கள், இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு அந்த குழந்தை அந்த இறந்து போன அந்த ரியாலட்சுமியோட பெற்றோர்களுக்கு சுற்றி ஒரு பெரிய லாபி ஃபார்ம் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு அவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அஜெண்டாவாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் எடுத்து சொல்கிறோம் பாருங்கள். அதாவது அவங்க வெளியே வந்து பேசியிருப்பாங்க, அந்த அம்மா அந்த லேடி சிவசங்கரி பேசியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரே பிரச்சனை சப்போர்ட்டே இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும், நாங்கள் சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கோன்ற வார்த்தையை பேசியிருப்பாங்க. சரி மக்களே, நம்ம வந்து அவங்களோட ஆங்கிள்லேயே பேசுவோம். சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன சப்போர்ட் உங்களுக்கு வேணும்? இப்போது நாம் விசாரித்த வரையில் இவங்க சிவசங்கரி குடும்பத்தார்களுக்கு இருபது ஏக்கர் சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இருபது ஏக்கர் நிலம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஏன்னா நிலம் அப்படிங்கிறது விற்று சாப்பிட வேண்டிய விஷயம் கிடையாது தான், அது பூர்வீகமாக வந்த சொத்தாக தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் அப்படியே வச்சுக்கலாம். இருபது ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ரெண்டாவது, வேறு என்ன சப்போர்ட் வேணும்? இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த குழந்தைய நான் அவங்க வந்து கொன்று தான் வந்து தூக்கிட்டு போய் போட்டாங்கன்னு சொல்கிறீங்க. As per the forensic report and P M report படி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இறந்து போனதுக்கான காரணம் தண்ணி குடிச்சிச்சின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்க. உங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வழக்கறிஞராக பேசவில்லை, நான் வந்து ஒரு குழந்தையின் தந்தையாக இங்கே வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பரந்த மனது படைத்த அட்வொகேட் டீம் உங்க கூட இருக்கிறாங்க. ஸோ பணத்துக்கும் பிரச்சனை இல்லை, அட்வொகேட் டீமுக்கும் பிரச்சனை இல்லை. Then what more support you want? இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்தால் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. நீங்கள் தான் கோர்ட்டுக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டீங்க, சிபிஐ கேட்க போகிறேன்னு சொல்லிட்டீங்க, ரீஇன்வெஸ்டிகேஷன் கேளுங்க, ஏஜென்சி மாற்றி கேளுங்க, ரிட்டு போடுங்க, என்னென்னா போடுங்க. Then what support they want? என்னன்னு பார்த்தா மக்களே, அதாவது இந்த குழந்தையை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை சிவசங்கர் வெளியே வந்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பிற கட்சிகளும் வந்து இந்த இடத்த மீடியாவை பசியை தீர்க்கிறதுக்கவும் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்தவும் எந்த ஒரு மாற்று கட்சி சார்ந்தவங்களும் வந்து இந்த அம்மாவுக்கு இந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லலையே அப்படிங்கிற சப்போர்ட்டை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஸோ கட்சிக்காரன்லாம் வரணும், இவங்களை பார்க்கணும், மீடியாவுக்கு போஸ்ட் கொடுக்கணும், ஒரு அமௌண்ட்டு கையில் கேஷ் கொடுக்கணும், அப்புறம் மீடியாவில் வந்து பேசிட்டு போகணும். அந்த குழந்தைக்கு நடந்தது மிகப்பெரிய சோகம்தான், அது என்ன நடந்திருக்கோ நமக்கு தெரியல, அது கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அம்மா சொல்கிறாங்க, ஸோ இதை வந்து விசாரிக்கப்படணும்னு சொல்லி சொல்லிட்டு போகணும். இப்படியான ஒரு ஒரு கேவலமான சப்போர்ட்டை எதிர்பார்த்திருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்தது மக்கள் கொந்தளிக்கணும், மா மொபிலைஸ் ஆகணும், ஒரு பெரிய கலவரம் உண்டாகணும், இதெல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க மக்களே. அப்போ அவங்க யோசிச்சு பாருங்க மக்களே, சப்போர்ட் இல்லை அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. என்ன சப்போர்ட் உங்களுக்கு தேவை? உங்களுக்கு பணம் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, உங்கள் பணமே தேவையில்லை, எங்கள் பணம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. So financial don't need any support. And அவங்க குழ உங்க அதாவது இறந்து போன ரியாலட்சுமி அவங்க குழந்தையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அட்வொகேட்ஸ் அவங்க கூட இருக்கிறாங்க. அப்போ எதுக்கு சப்போர்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? என்ன சப்போர்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இந்த இடத்துல அப்படின்ற கேள்வி இருக்கா இல்லையா மக்களே? இவங்க எதிர்பார்த்தது பூரா பார்த்தீங்கன்னா அஜிடேஷன் ஏற்படுத்த எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த அஜிடேஷன் ஏற்படாமல் இருப்பதற்கு ப்ராப்பராக காவல்துறை இந்த இடத்துல இந்த வழக்கை விசாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. ஸோ இந்த இடத்துலையே அவங்க மனநிலைமை தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது பாயிண்ட், இந்த பெற்றோர்கள் சிசிடிவி பதிவு பார்க்கணும்னு கேட்டதுக்காக காவல் நிலையத்தில் அன்றைக்கு கூப்பிட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கும் கிட்ட காமிச்சிருக்கிறாங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ். இதற்கு மேல் என்ன பண்ண வேண்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த பெற்றோர்கிட்ட? நமக்குமே தெரியல மக்களே. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு அஜெண்டாவை ஏற்படுத்துவதற்காக அந்த காவல் நிலையத்திலேயே ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட் ஆஃப் ஃபுட்டேஜை இவங்க வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஷூட் பண்ணுற அளவுக்கு காவல் நிலையத்தில் லிபரலாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. இவங்க ஒரு அஜெண்டா கொடுக்குறாங்க, இவங்க நேட்டிவ் செட் பண்ணுறாங்க, இவங்க ஒரு இவங்க இவங்க கதையை அளந்து விட்றாங்க. இந்த கதையெல்லாம் காவல்துறையில் உள்ளவங்க பார்த்துக்கிட்டும் எல்லாருக்கும் அந்த வழக்கை பற்றி தெரிஞ்சிருக்கும், கேட்டுக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல காவல் நிலையத்தில் இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் போச்சு, சுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் அதே மாதிரி நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்டோம், நாங்கள் போட்டு காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயமும் அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கிறது மக்களை. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொன்ன அந்த ஒரு குழந்தை காருண்யா அப்படிங்கிற ஒரு குழந்தை அப்படின்னும், அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயான தமிழ் தமிழரசி அப்படிங்கிறவங்க அதே ஸ்கூல் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னும், அந்த குழந்தை சிறு குழந்தை அப்படின்னும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் மக்களே, இந்த ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிமர் சேனலு இதை அவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த ஃபுட்டேஜை. நம்ம கேட்குற மக்களே, ஒரு பாலிமர் சேனலோட ஹெட்டிட்ட போய் கொடுத்துருக்க முடியாது. கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் லெவல் லோக்கல் ரிப்போர்ட்டர் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் லோக்கல் ரிப்போர்ட்டர் கொடுத்ததுமே நம்ம எல் யாராக இருந்தாலும் ஆறறிவு படைத்த மனிதனாக இருப்பாயன், அவனுக்கு பேசிக்காக இந்த மீடியா எத்திக்ஸ் தெரிஞ்சிருக்குமாயின், அந்த வீடியோவை பார்த்தா என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமா இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு, தொலாவிட்டுருக்கிறாங்க, இப்போ நீங்கள் இந்த குழந்தை தான் அந்த குழ உங்கள் குழந்தை நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அப்போ தொலாவி முடித்து அந்த எக்ஸ்டென்ஷன் லாஸ்ட்டு வரைக்கும் ஃபுட்டேஜ் கொஞ்சம் கொடுங்களாமா, நான் அதை கொடுக்குறேன் எங்கள் எடிட்டர்கிட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இப்போ ஒரு will let's have a ஒரு சான்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்கள் அதை எடுக்கிறதுக்கிட்ட முயற்சி பண்ணோம், முயற்சி பண்ணப்போ காவல்துறை இது காவல்துறை அதை தடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த பதிலையே ரியாலட்சுமி அம்மா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் மக்களே. அப்போது எல்லா டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டருக்கும் போலீஸ் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வே இருக்கும். அவங்க எந் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய இன்வெ இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஃபுட்டேஜ் எனக்கு கிடச்சிருக்கு, அவங்க பேரண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இதில் எனக்கு தொலாவர வரைக்கும் எனக்கு கிடச்சிருக்கு, நான் இந்த ஃபுட்டேஜை மட்டும் அப்படியே நான் வந்து சேனலில் போட்டேன் அப்படின்னா இது தப்பான ஒரு அர்த்தத்தை கொடுத்துரும், அறகுறையாக இருக்கும். எனக்கு முழுசுமாக எனக்கு அந்த ஃபுட்டேஜை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் முழு ஃபுட்டேஜையும் நான் வந்து சேனலில் போடுறேன். இப்போ என்ன உண்மைன்றது மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும் அப்படிங்கிற வார்த்தையை அந்த ரிப்போர்ட்டர் ஏன் கேட்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது மக்களே. அப்போ என்ன ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்ஷன் இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் எதிர்த்து கேட்கக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, நான் கொடுக்கறத அப்படியே நீங்கள் உங்கள் வாயையும் அனைத்தையும் மூடிக்கொண்டு உங்கள் ரிப்போர்ட்டர் உங்களுடைய ரிப்போர்ட்டர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எடிட்டரை கொடுத்து எடிட்டர் அந்த வீடியோ வந்து சேனலில் போடவும் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குமே. ஆனால் அந்த நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டிருக்க வேண்டும்? எதற்காக ஏற்பட்டிருக்க வேண்டும்? பணத்திற்காகவா, வேறு ஏதாவது காரணங்களா? அப்படி சந்தேகம் இருக்கின்றது. ஏன் ஒரு சேனல் போட்டவுடனே மற்ற சேனல்காரெலாம் வந்து கேட்பாங்க, எல்லாத்துக்கும் இதை கொடுத்துடலாம், கொடுத்து அஜிடேஷனை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தி இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கலாம் அப்படிங்கிற நோக்கம் கொண்ட ஒரு டீம் அந்த அந்த பேரண்ட்ஸ் சுற்றி இருக்குது அப்படிங்கிறதுல இதை விட ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது மக்களே. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் மக்களே, ஒரு விஷயம், ரிப்போர்ட்டராக இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்துல அவங்களுடைய பேசிக்கான வேலை என்ன அப்படின்னு பார்த்தால் மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பையும் அஜிடேஷனையும் ஏற்படுத்துவது கிடையாது நான் நம்புகிறேன். என்ன உண்மையோ அதை மக்கள் கொண்டு சேர்க்கறது தான் அவங்களுடைய முதல் முழு நேர வேலையாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஹியூமனோட இந்த சுற்றி உள்ள மக்களுடைய எமோஷன்ஸ் இருக்குது, அது எமோஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம ப்ளே பண்ணி இந்த நியூஸை கொடுக்கலாம், என்ன மாதிரி நியூஸை கொடுத்தா எமோஷன் ட்ரிகர் ஆகும், எப்படி டிஆர்பி அதிகமாகும், வியூஸ் அதிகமாகும், இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நடக்க நடத்தக்கூடிய மீடியாக்கள் இன்று அதிகமாகி விட்டது மக்களே. இதனால் மக்களுக்கு உண்மை என்ன அப்படிங்கிறதுல மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தவும், மக்களுடைய எமோஷன் ஆஸ்பெக்டை ட்ரிகர் பண்ணி அதன் மூலிமா சம்பாதிக்கவும், அதன் மூலயமா இந்த மாதிரி சம்பவம் நடந்ததற்கு பிறகு இந்த இந்த ஒரு பெற்றவங்களை வச்சுக்கிட்டு சம்பாதிப்பதற்கு ஒரு தனி கும்பல் இருக்கிறது நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் மக்கள், அதாவது ஒரு ஒரு பெற்றவங்களா இந்த ரெண்டு பேர், இந்த சிவசங்கரி மற்றும் அவர், அந்த ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய அனுப்புகிறாங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. ஈவினிங் அந்த குழந்தை உயிரோடு இல்லை. இது ஒரு நல்ல பெற்றோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிதான், இதை யாருமே மாற்றுக்கருத்து சொல்ல முடியாது. அந்த ஸ்கூல் தரப்பு தான் இதுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுலேயும் நோ டவுட். அந்த ஸ்கூல் தரப்பு ரெண்டு விஷயம் பண்ணியிருக்க வேண்டும். ஒன்று, அந்த குழந்தை ரெஸ்ட் ரூம் போகணும்னு கேட்டவுடனே அந்த குழந்தைய வந்து யாராவது ஒருத்தன் கூப்பிட்டு போயிருக்கணும், தனியாக அனுப்பியிருக்கக்கூடாது எல்கேஜி படிக்கக்கூடிய குழந்தை. ஏன்னா எப்படி ஆம்பியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே டாய்லெட் இருக்குது, பக்கத்தில் செப்டிக் டேங்க் இருக்குது, செப்டிக் டேங்கை சுற்றி ஒரு வேலி போட்டிருக்கு. அந்த வேலியில் வந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் ஓப்பனாக இருக்குது.
ஃபுல்லாக க்ளோஸ் ஆகலை, ஓப்பனாக இருக்குது. அது ஏன் ஓப்பனாக விட்டுருப்பாங்கன்னா, ஆட்கள் உள்ளே இறங்கி வேலை பார்க்குற தோதுவாக விட்டுருப்பாங்க, வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆட்கள் உள்ளே இறங்கி வேலை பார்க்கறதுக்கு தோதுவாக, இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட் ரூமுடைய வாசலுக்கும் இந்த செப்டிக் டேங்க்குடைய அந்த ஓப்பன் ஆகிற இடத்துக்கும் வேறு வேறு இடத்துல இருக்குது, இடைவெளி இருக்குது. அப்போ இந்த குழந்தை ரெஸ்ட் ரூம் போயிட்டு சுற்றி விளா சுற்றி விளையாடாம விளையாண்டு வந்து அந்த ஓப்பன் ஏரியாக்குள்ளே போய் என்னென்னு எட்டி பார்த்து அந்த குழிக்குள்ளே எட்டி பார்த்து காலை விட்டு விழுந்திருக்க வேண்டும். இதுதான் ஒரே ஆப்ஷன். அப்போது இந்த இடத்துல ஏதாவது ஒரு டீச்சரோ இல்லை நான் டீச்சிங் ஸ்டாஃபோ யாராவது ஒருத்தவங்க அந்த குழந்தை கூட ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்தாங்க அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை விழுந்தா விழாமல் அந்த குழந்தைய வந்து ரெஸ்ட் ரூம் போய் முடிஞ்சு நேராக வீட்டு நேராக கிளாஸ் ரூம் கூட்டு வந்திருக்கலாம். இந்த நெக்லிஜென்ஸ் இந்த இடத்துல இருக்குது, இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அந்த ஒரு ஓப்பன் ஏரியாவை ஓப்பனாக விடாமல் அந்த இடத்துல வந்து ஒரு சும்மா ஒரு டோர் மாதிரி, அதாவது வேலி தான், அது வந்து ஒரு முள் கம்பி வேலி தான். அந்த கம்பி வேலிலேயே ஒரு சின்ன டோர் மாதிரி செட் பண்ணி லாக் மாதிரி போட்டிருந்து அப்படி ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தாங்க அந்த இடத்த அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக எந்த குழந்தை உள்ளே போனாலும் உள்ளே வந்து என்டர் ஆக முடியாமல் இருந்திருக்கும். அந்த இடத்துல மேனேஜ்மெண்ட்டுடைய நெக்லிஜென்ஸ் இருக்குது. இந்த நெக்லிஜென்ஸால் தான் குழந்தை இறந்து போயிருக்கு, நோ டவுட். இந்த நெக்லிஜென்ஸ்க்கு தான் அரெஸ்ட்டும் பண்ணிருக்கிறாங்க, ரிமாண்டும் பண்ணாங்க, இப்போ பெயிலே வெளியே வந்திருக்காங்க. இது அவர்களுக்கு தேவையான ஒரு தண்டனை தான். இதற்கு பிறகு இந்த சிவசங்கரியும் அவங்களுடைய பெற்ற அவனுடைய ம கணவரும் சுற்றி உள்ள நல்லவர்களாக இருக்குமேயானால் அந்த அட்வொகேட் டீமோ எப்பா அவங்க வந்து இந்த குழந்தைய கவனக்குறைவால் இறக்க வச்சுட்டாங்க, குழந்தை இறந்தும் போச்சு. இப்போ இந்த கவனக்குறைவுக்கு என்ன தண்டனையோ தண்டனை அவங்க பெற்றே தீர வேண்டும். அது சின்னதோ பெருசோ whatever, for negligence they have to punished. அந்த பனிஷ்ட் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவங்க இறங்கி சட்ட போராட்டம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னால் நம்ம எல்லாருமே அந்த பெற்றோர்களுக்கு நிச்சயமாக துணையாக இருந்திருப்போம். இன்றைக்கி இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் குழந்தைய அடிச்சிருப்பாங்க, படாத இடத்துல பட்டிருக்கும், அது படாத இடத்துல பட்டு அந்த குழந்தை இறந்து போயிருக்கு, நாலு மணி நேரமாக தூக்கி சுற்றிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதற்கு பிறகு அந்த குழந்தைய உள்ளே அமுக்கி கிமுக்கி பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டாங்க செப்டிக் டேங்க்குள்ளே அப்படிங்கிற ஒரு ஒரு கதை. அடுத்தது யாரோ ஒருடைய குழந்தைய பார்த்துக்கிட்டு இது என் புள்ள தான், என் பிள்ளைய வந்து தொலாவே தொலாவுறதுக்கு முன் தொலாவுறதுக்கு முன்னாடியே தூக்கிட்டு சுற்றுறாங்கன்ற ஒரு கதை. இப்படி ஏகப்பட்ட கதையை அளந்து விடு விடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் மக்கள். ஒரு கொலை வழக்கு பதிவு பண்ண சொல்கிறாங்க, ஒரு கொலை கதையை எடுத்து விட்றாங்க. ஒரு கொலைன்றது என்னோட சிம்பிள் ஜோக் ஒரு ஒரு நபருக்கு. ஏன்னால் நம்ம நம்மளுடைய சட்டத்திலே பார்த்தீங்கன்னா கொலை குற்றத்திற்கு தான் தண்டனை, அதிக தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ வந்து மைனர் கொலை, அது குழந்தைய கொலை பண்ணிட்டாங்கன்றது it's not a simple joke, it's a biggest issue. இப்பேற்பட்ட ஒரு வழக்கை ஒருத்தர் மேலே ஜோடிக்க பார்க்குறாங்க, திணிக்க பார்க்குறாங்க. எதற்கு, எதற்காக, என்ன காரணத்துக்கு அப்படின்னு பார்த்தால் சுற்றி உள்ள ஒரு கூட்டம் என்னம்மா கம்மியாக பணம் வாங்கியிருக்கிறீங்க, இந்த பணம் எங்கேருந்து பத்தும், உயிரே போயிருக்க குழந்தை உயிர், அதிகமாக பணம் கேளுங்க அப்படின்னு ஏற்றி விட்டுருக்கிறதா தகவல் கிடைக்கப்பெறுகின்றது. ஸோ இந்த ஒரு ஏற்றி விட்டதின் காரணமாக இந்த பெற்றோர்கள் என்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்களோ ஏற்று மாறிட்டு இருக்கிறாங்க.
தலையாட்டி பொம்மை ஆடிட்டு இருக்கிறாங்க, கதையை அடுத்து விட்றாங்க, அந்த கதையை விளம்பரப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க, அஜிடேஷன் ஏற்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. இப்படிலாம் ஏற்படுத்தினால் பல கட்சிக்காரன் வீட்டுக்கு வருவான், உங்களை பார்ப்பான், துட்டு கொடுப்பான், துட்டை வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி மீடியா பேசிட்டே இருக்கும், பல பேர் பேசிகிட்டு இருப்பான். அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இதை வந்து உணர முடியும், அறிவார்ந்து சிந்திக்க முடியுன்றதுலாம் இருக்காது. அவங்கள பொறுத்தவங்க தேவை வியூஸும் டிஆர்பி மட்டும்தான் வேலையை பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து டாக் ஆஃப் டவுன் ஆகிடலாம், எல்லோரும் பேசுகிற ஆளாக மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு வழிநடத்தல், சஜஷன்ஸ் இதை கொடுத்து இவர்களை எப்படி மாற்றிருக்காங்க நீங்களே பாருங்கள் மக்களே. இந்த ஸ்கூல் தரப்பு செய்த ஒரு நெக்லிஜென்ஸின் காரணமாக குழந்தை இறந்து போயிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில்லை. அதற்கான தண்டனை அவங்க பெற்றே தீர வேண்டும். அது சார்ஜ் ஷீட் போடுங்க, ட்ரையல் நடத்துங்க. அந்த ட்ரையல் நடத்தி என்ன தண்டனையோ அந்த தண்டனையை அவங்க பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை சிறியதோ பெரியதோ which they have to undergo. நாளைக்கு வேறு ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மும்முரமாக இருக்கிறதும் தீவிரமாக இருக்கிறதும் நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். ஆனால் இந்த சிவசங்கரி சொல்கிற மாதிரி கொலை பண்ணி போட்டாங்க, அடிச்சிட்டாங்க, அடிச்சு கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டாங்க அப்படின்ற கதை கட்டுவதற்கு இங்கே வந்து நம்ம இடம் கொடுக்கக்கூடாது மக்களே. அதே மாதிரி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா, பல நப இந்த மாதிரியான ஒரு கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேய் கதை சொல்கிற மாதிரி ஒரு எமோஷனல் கதையை சொல்லிட்டாங்க சொல்லிட்டோம் அப்படின்னால், ஏன்னால் சீரியல் அதிகமாக பார்க்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மாதிரி எமோஷனல் கதைகள் ரொம்ப கனெக்ட் ஆகிடும் ஈஸியாக. சிந்திக்கிற தன்மை கம்மியாயிடும். இப்படி நடந்திருக்குமோ, செஞ்சுருப்பாங்களோ, குழந்தை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற எமோஷனல் கதையை சொல்லி ஒரு பொய்யை கலப்பி மக்களுக்குள்ள இந்த மாதிரியான தவறான உணர்வை ஏற்படுத்தி மக்களை கொந்தளிக்கடைய செய்வதற்கு தண்டனை அதிகபட்சமாக கொண்டு வரப்பட வேண்டும் சட்டத்தில் மக்களை. ஏனால் இன்றைக்கு இது வந்து சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம். இதான் இப்போ வந்து ஆரம்ப கட்ட காலம்தான், ஆரம்ப காலகட்டம் தான். ஸோ போக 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 ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டால் அந்த வழக்கில் சோஷியல் மீடியாக்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் என்னென்ன கதை கட்டுமோ கதை கட்ட வச்சு அதை ஒரு ஆதாயம் பார்ப்பதற்குன்னு ஒரு பெரிய பெரிய கும்பல் உருவாகும். இன்றைக்கி இந்த கும்பல் அங்கங்கே ஸ்கேட்டராகி கிடக்கு. நாளைக்கு இந்த கும்பல் எல்லா இடத்துலையும் எல்லா வழக்குக்கும் எல்லா சுச்சுவேஷனுக்கும் வர ஆரம்பிக்கும். இப்படி வர ஆரம்பிக்கும் பொழுது இது லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றுவதற்கும் ஆளும் அரசாங்கத்திற்கும், அது என்ன அரசுனா இருந்துட்டு போயிட்டோம், அது திமுக அதிமுக what ever, ஆளும் அரசுக்கும் லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கோர்ட்டுக்கும் ஹானரபிள் நீ கோர்ட்டுக்கும் நீதிமன்றங்களுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும். இன்றைக்கி நம்ம அதை பதிவு பண்ணுறோம். ஸோ தவறான தகவல்களை மீடியாக்களை பரப்புவதற்கும் பரப்பி கொண்டிருப்பவர்களுக்கும் பரப்ப உதவி புரிபவர்களுக்கும் தவறான தகவல்களை சொல்பவர்களுக்கும் தண்டனை கடுமையாக வழங்கப்படுவதற்கு சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இப்படி மாற்றி அமைத்தால்தான் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு முற்பாடு இருக்கும். தப்பான தகவலை போட்டோம்னா தண்டனை கொடுத்துருவாங்க, பனிஷ்மெண்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிற பயம் மீடியாக்களுக்கும் இருக்கும். அதை கொண்டு போய் பண்ணுற வேலையை பண் வேலை பார்க்கக்கூடிய அந்த அஜெண்டா கும்பலுக்கும் இருக்கும், அந்த ஒரு குரூப்புக்கும் இருக்கும். சோகால் டிஃபேக்டோ கம்ப்ளைனண்ட்டு, நான் பாதிக்கப்பட்டவன், நான் என் பொண்ணை இழந்திருக்கேன், என் பையனை இழந்திருக்கேன், நான் பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற டேக்லைனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் இல்லைன்னா பேசக்கூடாது அப்படிங்கிற பொறுப்பும் ஒரு உணர்வும் அந்த பெற்றோர்களுக்கும் இருக்குன்னு சொல்லி விரும்புகிறாங்க. எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.